குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் மாசி மாதம் 10ஆம் தேதி வியாழக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 22/2/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:32 தேதி இன்று மாலை 3:14 வரை திரையோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் மாலை 6:26 வரை பூசம், பின்பு ஆயில்யம். நாம யோகம் பிற்பகல் 12:59 வரை சௌபாகியம், பின்பு சோபனம். கரணம் மாலை 3:14 வரை தைத்துல கரணம், பின்பு கரசை கரணம். அமிர்தாதி யோகம் 6:26 வரை அமிர்த யோகம், அதன் பின்பு சித்த யோகம். நல்ல நேரம் நண்பகல் 12:30 முதல் 1:30 வரை, மாலை 6:30லேருந்து 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 1:30லேருந்து 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. குளிகை 9 மணி முதல் 10:30 வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் மதியம் 12:30 முதல் 1:30 வரை, மாலை 6:30லேருந்து 7:30 வரை. வாரசூலம் தெற்கு, பரிகாரம் தைலம், சந்திராஷ்டம நட்சத்திரம் மூலம் பூராடம் நட்சத்திரம் சந்திராஷ்டமம். இன்றைய தினம் வியாழக்கிழமை. வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி குரு பகவான் வழிபாடு செய்யுங்க. இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் ஒரு எலுமிச்சை கனியை மட்டும் கொண்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்கள், அதாவது திருமணம் ஆகாதவர்கள் இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு பரிகாரம் செய்யலாம். என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் கிழங்கு, அதாவது 21 மஞ்சள் எடுத்து மாலையாக அதை கோத்து கொண்டு போய் நீங்கள் தட்சிணாமூர்த்தியும் போடலாம், இது அம்மனுக்கும் போடலாம், தப்பு கிடையாது. வெத்தலை பாக்கு பழம் இதெல்லாம் வாங்கின்னு போயிட்டு குருவை நேராக நின்று வணங்கணும். இன்றைய தினம் திருமணமே ஆகலை, வயசாயிட்டே போகுது, என்ன செய்யணும்னா மஞ்சள் வாங்கி அதை மாலையாக கோத்து 21 மஞ்சள் வாங்குங்க. மாலையாக கோத்து கொண்டு போய் குருவுக்கோ இல்லை தட்சிணாமூர்த்திக்கோ போட்டுட்டு ஒரு அர்ச்சனை தட்டு வாங்கி குரு அந்த தட்சிணாமூர்த்திக்கோ இல்லை குருவுக்கோ நேராக நின்று வேண்டணும். எனக்கு திருமண தடையை விலக்கி கொடு, எனக்கு விரைவில் திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது வந்து பார்த்திங்கன்னா 21 வாரம் இதை செய்யணும். அந்த 21 வாரத்துக்குள்ள திருமணம் கைகூடிடும், நிச்சயமாக கைகூடும். நம்பிக்கையோடு செய். இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் மேஷ ராசிக்கான பொது பலன் பார்ப்பதற்கு முன்பு நம்ம கோச்சாரத்தை பார்த்துடலாம். கும்ப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் புதனும் சனி பகவானும், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் குரு பகவானும் மாந்தி பகவானும், கடகத்தில் சந்திர பகவான், கன்னியில் கேது பகவான், மகரத்தில் சுக்கிர பகவானும் அங்காரக பகவான். சரி, இப்போ ராசி பலனுக்குள் போகலாம். முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, புதுவிதமான ஒரு தேடல்லாம் ஏற்படும். உறவினர்கள் பற்றிய புரிதல்லாம் இன்றைய தினம் மேம்படும். உத்தியோகத்தில் அலைச்சல்கள்லாம் அதிகரிக்கும். நெருக்கடியான சில பிரச்சனைகள்லாம் விலகும். இலக்கிய துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் முன்னேற்றம் ஏற்படும். உயர்கல்வியில தெளிவு பிறக்கும். மாணவர்களுக்கு இன்றைய நாள் கணவன் மனைவியிடையே நல்லா புரிதலும் இருக்கும். ஆசைப்பட்ட பொருள் வாங்குவதில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஆக்கப்பூர்வமான ஒரு செயலை செய்யக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு தேடல்லாம் ஏற்படும். பரணி நட்சத்திரக்கார பிரச்சனைகள்லாம் குறையும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு பிறக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு எதிர்காலம் தொடர்பான முடிவுகளில் பொறுமை தேவை. பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படும். சிந்தனை போக்கில் கவனம் தேவை. கல்வியில இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் ஆர்வங்கள் ஏற்படும். நெருங்கியவர்கள் உதவியால் பிரச்சனைகள் முடிவு கிடைக்கும். உத்தியோகத்தில் சில சூட்சமங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். இன்றைய நாள் மதிப்பு மரியாதை மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிற வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் குறையும். மிருகசிரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சூட்சமங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். இன்னைக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். சிந்தனையில தெளிவு ஏற்படும். தகவல் தொடர்பு துறையில் ஆதாயம் கிடைக்கும். மனதளவில் தன்னம்பிக்கை உண்டாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய நாள். தனம் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர் தெளிவு பிறக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதெல்லாம் இன்னைக்கு அதிகரிக்க உங்களுக்கு புதிய முயற்சியில அனுபவங்கள் ஏற்படும். உடன் பிறந்தவர்களை அனுசரித்து செல்லுங்கள். வழக்கு சார்ந்த விஷயத்துல சாதகமான முடிவுலாம் கிடைக்கும்.
உத்தியோகத்தில் பொறுப்புலாம் மேம்படும். எதிர்பாராத சில வரவுகள் உண்டாகும். இன்றைய நாள் ஞாபக சக்தி பெருகக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் எல்லோரையும் புரிந்து நடக்கக்கூடிய தன்மை அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரக்காரர் சாதகமான ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, பொழுதுபோக்கு சார்ந்த விஷயத்தில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். பிள்ளைகள் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகக்கூடிய ஒரு தன்மை. தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்ளுங்கள். உங்களுடைய செயல்பாட்டில் தடை தாமதம் ஏற்படும். பெற்றோர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். இன்றைய நாள் அமைதியோடு செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிற கருநீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் இன்னைக்கு ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடியான ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு உண்டாகக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னைக்கு கிடைக்கும். அதே மாதிரி இடமாற்றம் சார்ந்த சிந்தனை அதிகரிக்கும். மறைமுகமாக தடைகளெல்லாம் புரிந்து இன்னைக்கு அதன்படி நடக்கக்கூடிய ஒரு தன்மை உங்களிடம் ஏற்படும். எதிலும் ஒரு தாழ்வு மனப்பான்மை இன்றி செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். உங்களுடைய செயல்பாட்டில் இருந்து வந்த கட்டுப்பாடுகள்லாம் விலகும். உயரதிகாரி எண்ணங்களை புரிந்து செயல்படுங்கள். இன்றைய நாள் போட்டி நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் மேம்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கட்டுப்பாடுகள்லாம் குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, சமூகம் தொடர்பான பணிகளில் ஆர்வங்கள் ஏற்படும். மனதளவில் தெளிவான சிந்தனைகள் பிறக்கும். வியாபாரம் சார்ந்த முயற்சியிலும் மேன்மை உண்டாகும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுங்கள். வெளிவட்டாரத்தில் மதிப்பும் மரியாதை மேம்படும். நீண்ட நாள் ஆசையெல்லாம் நிறைவேறும். பயணம் தொடர்பான முயற்சிகள்லாம் கைகூடும். இன்றைய நாள் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க, நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடதிசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறத்தை பயன்படுகிறது. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாள். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை நிறைந்த ஒரு நாளாக இருக்கு.
விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆசை நிறைவேறக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, குடும்பத்தில் ஒத்துழைப்பு ஏற்பட உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வரவுகளால் சேமிப்பு மேம்படும். இணையம் சார்ந்த துறையில முன்னேற்றம் உண்டாகும். தொலைதூர பயணங்கள் சாதகமாகும். மேல்நிலை கல்வியில புதிய வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி சாஸ்திரம் தொடர்பான விஷயத்துல தெளிவு ஏற்படும். இன்றைய நாள் எதிர்ப்புகள்லாம் விலகக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிசய மேற்கு திசை, அதிசயன் ஏழாமின் அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, சந்திராசிரமம் இருக்கிறதுனால எதுலேயும் எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையோடு இன்னைக்கு இருங்க. தற்பெருமை பேசாதீங்க. அதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எந்த ஒரு விஷயத்திலையும் முன் யோசனையின்றி செயல்படுவதை தவிர்த்துருங்க. அதே மாதிரி யாத்திரை செல்லக்கூடிய ஆர்வங்கள் ஏற்படும். அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருங்க, நிதானத்தோடு செயல்படுங்க. புதிய துறை சார்ந்த தேடல்லாம் இன்னைக்கு ஏற்படும். இன்றைய நாள் எல்லா விஷயத்திலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டால் மிக சிறப்பாக இருக்கும். அதுவும் பூராட நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் பேச்சில் ரொம்ப ரொம்ப நிதானம் தேவை. பூராடம் நட்சத்திரக்காரர்கள் குடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. ஆர்வத்தில் எதையும் ஆர்வக்கோளாரோடு செய்யாதீங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர் தேடல்லாம் இன்றைய தினம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, உங்களுடைய செயல்பாட்டில் சற்று கவனம் தேவை. எதிர்பாரா சில வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். பங்கு வர்த்தகத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. உடன் இருப்பவர்களால் ஆதாயம் அடையக்கூடிய ஒரு தருணம். அரசு சார்ந்த பணிகளில் வேகத்தை விட விவேகம் காட்ட வேண்டியது அவசியம். இன்றைய நாள் மன நிறைவு நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. திருவோணம் நட்சத்திரக்காரர் புதிய அனுபவம் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் விவேகத்தோடு இன்னைக்கு செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும்.
இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்க திறமைகளின் மூலம் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு தருணம். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்பட வேண்டியது அவசியம். வியாபாரத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கமிஷன் சார்ந்த துறையில் ஆதாயமும் கிடைக்கும். இன்னைக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் இன்னைக்கு ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திர மதிப்பு மரியாதை மேம்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தந்தை வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். திருப்பணிகள்லாம் ஆர்வத்தோடு செய்யக்கூடிய ஒரு தன்மை உங்களிடம் ஏற்படும். புதிய நபர்களால் சில மாற்றங்கள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லுங்கள். சமூக பணியில் இருப்பவர்களுக்கு மதிப்பு அதிகரிக்கின்ற ஒரு தருணம். அதே மாதிரி மனதை உறுத்திய கவலைகள் குறையும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் உண்டாகும். ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்க. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அனுசரித்து செல்லுங்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.